ஹோமியோபதி மருத்துவம் இந்த வெயில் காலத்தில் அதிகமான உஷ்ணநிலை என்றுமில்லாதது. எப்படியான காலத்தை எப்படி சமாளிப்பது என்பது பற்றி பார்ப்போம். ஹோமியோபதியில் அதற்கு பல மருந்துகள் உண்டு. அது நீங்கள் கடையில் சென்று நாடி வாங்க வேண்டியது இருக்கும். இது வீட்டிலேயே எப்படி சமாளிப்பது என்பது பற்றி சொல்லுகிறேன். அந்த காலத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் புளிச்ச தண்ணி பானை என்று ஒன்று இருந்தது. நீச்ச தண்ணி பானைம்பாங்க, புளிச்ச தண்ணி பானைம்பாங்க. இப்பொழுது எந்த வீட்டிலும் அந்த பானை இல்லாமல் போய்விட்டது. இனி இந்த வெயிலுக்காக நாம் கட்டாயம் உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் சமாளிக்கலாம். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு புளித்த தண்ணி பானை இருக்க வேண்டும். அது ஒரு அபூர்வமான மருந்து. சரி, இந்த பானை எப்படி தயார் பண்ணுவது? ஒரு மண் பானை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மண்பானையை தெர்மாக்கோல் பெட்டிக்குள்ளே வைங்க. தெர்மாக்கோல் பெட்டி சதுரமாக இருந்ததுன்னா அதுக்குள்ளே இந்த மண்பானையை வச்சு சுற்றிலும் குறுமண்ணை போட்டு வச்சுருங்க. அதில் தண்ணி தெளிச்சிருங்க. உங்கள் வீட்டில் சாப்பாடு பொங்கும்போது கொஞ்சம் கூடுதலாக அரிசியை போடுங்க. பெரும்பாலும் ரேஷன் அரிசி நல்லது. நீங்கள் சாப்பிடும் மற்ற அரிசிகளை எல்லாம் விட ரேஷன் அரிசி நல்லது, சத்து மிகுந்தது. ஆனால் இன்று ஆடு மாடுகள் தான் தின்று சத் கொடுக்கின்றனவே தவிர நாம் அதை நிராகரிக்கிறோம் பல பேர். நான் எல்லாத்தையும் சொல்லலை. ஆனால் இப்பொழுது உள்ள அரிசிகளில் எல்லாம் ரேஷன் அரிசி சிறந்தது. கொஞ்சம் சோறு பொங்கும்போது கூட கொஞ்சம் அரிசியை போட்டு பொங்குங்க. அப்போ ராத்திரி கொஞ்சம் மிச்சம் கிடக்கும். அந்த மிச்சத்தை இந்த பானையில் போட்டு தண்ணீர் ஊற்றுங்கள். ஆக தண்ணீர் ஊற்றின உடனே அது நல்லா கொஞ்சம் புளிச்சுக்கிட்டு இருக்கும்.
மறுநாளும் சோறு பொங்கி கொஞ்சம் அந்த மிகுதி சோத்தை போடுங்க, தண்ணி கொஞ்சம் கூடுதலாக ஊற்றுங்க, இன்னும் நன்றாக அது பக்குவமாகும். மூன்றாவது நாளும் அந்த சோத்தை பொங்கி இந்த மீதம் இருப்பதை அந்த பானையில் போட்டு கொஞ்சம் கூடுதலாக தண்ணி வைங்க. கால் பானைக்கு இந்த சோறு கிடக்க வேண்டும், முக்கால் பானைக்கு மேலே தண்ணீர் இருக்க வேண்டும். இப்படி 3 நாள் ஊறிவிட்டால் அல்லது 4 நாள் ஊறிவிட்டால் அது புளித்த தண்ணியாகிவிடும். அதான் நீச்ச தண்ணி, அந்த காலத்தில் நீச்ச தண்ணிம்பாங்க. ஆக அந்த மாதிரியான ஒரு தண்ணீரை உருவாக்கி கொண்டு நீங்கள் தாகம் எடுக்கும் போதெல்லாம் அந்த தண்ணீரில் கொஞ்சம் மோந்து ஒரு 2 உப்புக்கல்லை போட்டு ஆற்றி குடித்தீர்களே ஆனால் உங்கள் உடம்பு இந்த சூட்டை தாங்கக்கூடிய அளவுக்கு பக்குவமாக வந்துவிடும். எப்படி இட்லி மாவு அரைச்சி அது புளிச்சு போகுதோ அது மாதிரி இந்த பானையிலையும் நடக்கும். சரி, இப்படி இதுக்கு பிறகு என்ன செய்யணும்? அந்த பானையிலிருந்து தண்ணி எடுத்து சோறு பொங்கணும். அந்த சோறு 3 நாளே கெட்டு போகாது. நீ செய்து பாருங்கள். அந்த புளிச்ச தண்ணி பானையில் நீங்கள் தண்ணி எடுத்து சோறு பொங்கணும். நமக்கு குடிக்கிறதும் குடிக்கணும். எவ்வளவுக்கு தண்ணி எடுக்கீங்களோ அவ்வளவுக்கு திரும்ப தண்ணியை ஊற்றிடணும், சாதாரண தண்ணியை ஊற்றிடணும். அது செட் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்படியே தொடர்ந்து செய்து வந்தால் அந்த புளித்த தண்ணி பானையும் நம்ம வீட்டில் நன்றாக இருக்கும். நாம் பொங்குகிற சோறும் நன்றாக இருக்கும், சுவையாக இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். ஆகவே அந்த மாதிரியான தயார் பண்ணி வைத்துக்கொண்டு நீங்கள் தாகம் எடுக்கும் போதெல்லாம் கொஞ்சம் தண்ணீரை முகந்து கொஞ்சம் கருப்பட்டியும் சேர்த்து சாப்பிட்டு வந்தீர்களே ஆனால் இந்த வெயிலின் கிறக்கம் தணியும், உங்களுக்கு உடம்பு நார்மலுக்கு வரும். ஏனென்றால் இப்போ நார்மலாக உள்ள நம்முடைய உடம்புல உள்ள காய்ச்சலை விட கூடுதலான உஷ்ணநிலை வருகிறது. அப்போ அதை சாந்தப்படுத்தணும்னா அப்படி தான் செய்ய முடியும். நீங்கள் ஐஸை போட்டு குடித்து அதுன்னா உங்களுக்கு உடம்பு தான் பாதிக்கும். இது உடம்பு பாதிக்காது, தெம்பு கொடுக்கும். கொஞ்சம் கிறக்கத்தினால தலை சுற்று வந்தாலும் கூட ஒரு செம்பு புளிச்ச தண்ணியையும் கொஞ்சம் போல் கருப்பட்டியை கடிச்சிட்டு சாப்பிட்டீங்கன்னா தெம்பாயிரும். ஆகவே இந்த வெயில் காலத்தில் இந்த வெயிலின் கொடுமையை தாங்குவதற்காக நீங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் செய்ய வேண்டியது புளித்த தண்ணி பானை. அதிலிருந்து தண்ணீர் முகந்து குடிக்க வேண்டும். இப்படி செய்தீர்களே ஆனால் உங்களுக்கு இந்த வெயிலின் கொடுமை குறையும்.
உங்கள் உடம்பு அந்த சூட்டை தாங்குகிற அளவுக்கு வரும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.